அழகி, உங்களை இரவு பூனை கொண்டு போக வந்ததா? உங்களை இரவு ஓ பூனை கொண்டு போக பார்த்துச்சா உங்களை? எப்படி வந்துச்சு? அப்படியா வந்துச்சு? எப்படி கத்திட்டு வந்துச்சு? சிரிக்கிறார். பௌ பௌ. இரவு பூனை கொண்டு போக பார்த்துச்சா இந்த மைனா குட்டிய? ஓ, இந்த தங்கத்தை பூனை கொண்டு போக வந்துச்சுமா இரவு. ஆ, பாவண்டா இந்த மைனா பாவம், அழகி குட்டி பாவம்மா.
ஒரு குழந்தைய போல இந்த மைனா தன் ஓனரிடம் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த வீடியோ இணையதளத்தில் ரேண்டமாக எனக்கு வந்துச்சு. ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.